A job creator. I would have become an entrepreneur. But now I want to advise all the students, you should be an entrepreneur. Like அந்த டைமில் அவர் குட்டி ஸ்டோரி சொன்னார், எப்படி வந்து இந்த காலேஜ் வந்துச்சுன்னு சொல்லி. அந்த அந்த டைம் அவரோட ரிஸ்க் எபிலிட்டி, சரி நம்மளால் பண்ண முடியுமா, அந்த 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 காலகட்டத்தில் டென் லேக்ஸ் எதுவுமே நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் ஒரு ரிஸ்க் எடுக்கிறது. ஸோ டெஃபினட்டாக வந்து risk risk taking is very important in everyone's life. என்னைக்கு நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, then our life also will be will not have any progress. நீங்கள் என்னன்னைக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ, எவ் எவ்ரி டைம் நீங்கள் ஒரு லைஃப்பில் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தீங்கன்னா, that means you are making a progress. இது வந்து அன்னைக்கே அவர் வந்து அவர் அன்கம்ஃபர்டபுளாக அவர் லைஃப்பில் இருந்து ஒரு காலேஜை தொடங்கியிருக்காரு. அது ஒரு ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். அந்த விஷனரி அந்த அந்த டைமில் இருந்துச்சு. இன்னமும் வந்து நம்ம நிறைய ஜாப்பை தான் தேடி போயிட்டுருக்கோம். டெஃபினட்டாக வந்து எவ்ரி ஒன் should think, என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பர்டிகுலராக இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க, அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. அதை வந்து ஸ்ட்ராங்காக வந்து அதுக்காக ஒர்க் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்கு. ரெண்டாவது, இந்த இந்த செகண்ட் இயர் தேர்ட் இயர் நான் படிக்கும்போது இந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததே எதனாலனா ஃபேக்கல்ட்டிஸ்னால தான். அவங்க கொடுக்குற அவங்க கொடுத்த அந்த இன்கல்கேட்டிங் த சப்ஜெக்ட்ஸ், அந்த டெக்னிக்கல் அந்த டெக்னிக்கல் நாலேஜை ஷேர் பண்ண விதம், அவங்க சொல்லி கொடுத்த விதம், இதெல்லாம் வந்து I really got imbibed. நான் போய் வீட்டில் போய் படிக்க மாட்டேன், பட் ஆனால் I really understood practically, I I imbibed engineering subject மேலே. எனக்கு அப்போ தான் ஒரு பெரிய பெரிய ஒரு பேஸ் அண்ட் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்தது. This is the college I got full foundation. அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் போகும்போது, இன்ஜினியரிங் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒன் இயர் வந்து எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில், கேம்பஸ் ஆர் ஆஃப் கேம்பஸ் இன்டர்வியூவில் விஎஸ்டி மோட்டார்ஸில் நான் ஜாயின் பண்ணேன். அப்போ அந்த டைமில் எங்கள் கடலூரில் இருக்குது. ஸோ ஒரு வா ஒரு ஃபியூ மந்த்ஸ் வந்து டெல்கோன்னு சொல்லி பிம்ப்ரி பூனா கிட்ட ட்ரைனிங்க்கு போயிருந்தேன். அப்போ அங்கேருந்த பீப்புளெலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, டிப்ளமோவில் மட்டும் நம்ம இருந்தோன்னா அடுத்த ஸ்டேஜ்க்கு போக முடியாது, இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு. அப்போ திரும்பவும் நான் வந்து எனக்கு ரோல் மாடலாக இருந்தவர் மனோகர் சார், அவர்கிட்ட நான் திரும்பவும் வந்து கேட்டேன், நான் வந்து இன்ஜினியரிங் என்னால் தான் படிக்க முடியுமா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், உன்னால் படிக்க முடியலன்னா வேறு யாரால் படிக்க முடியும், இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்க உன்னால் படிக்க முடியாதா அப்படின்னாரு. He gave that particular advice. அந்த advice has taken me to the next level. அதுக்கான உதாரணம் உதாரணமும் வந்து அந்த ஃபேக்கல்ட்டி. ஸோ என்ன மாதிரி எல்லா அலுமினிஸ்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. There are many people who have achieved. I am only talking on behalf of them. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாமே அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி எல்லாமே இதை பற்றி தான், ஏழுமலை பாலிடெக்னிக்கை பற்றி தான் ரிவால்வ் ஆகிட்டு இருக்கும். ஸோ எல்லாம் அவங்கவுங்க அச்சீவ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து தான் அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் வர்றது திரும்பவும் when you look back, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக நான் சொன்னேன், நிறைய இந்த சந்திராயன் த்ரீ முடிஞ்ச உடனே ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸில் கூப்பிட்டுருந்தாங்க. சம் ஃபியூ ஃபங்க்ஷன்ஸ் நான் அட்டன் பண்ணேன், சம் அவார்ட்ஸ், அவார்டிங் ஃபங்க்ஷனு. அப்போ நான் போகும்போதெல்லாம் I will always kept this in mind. It's not that I consciously I got this, but I I always think that okay, I am nothing, why I am I am called. இப்போ கூட நான் உட்காந்துருக்கும் போது நான் நினைப்பேன், what I greatly achieved? Nothing I achieved. I did I did what what management gave me. I sincerely did, that's all. I didn't give I didn't do any great thing. நான் இது எனக்கு எப்பயுமே மனசுக்குள்ளே இருக்கும். எங்கே போனாலும் நான் வந்து I I will always think like that. அது எதனாலனா, by seeing the great people, like one of the example Swami Kannu sir. அவர் இப்போ சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, நான் எதுவுமே அச்சீவ் பண்ணல, எல்லாமே வந்து பிரின்சிபல் பண்ணாங்க, செல்வமணி சார் பண்ணார் அப்படின்னு சொன்னார். That kind of அவரை, even though his role is very big, but he is not telling about himself. அந்த இது வந்து நமக்கு கான்ஷியஸாக இல்லைனாலும் பட் அது ஆல்ரெடி இம்பைப்டாக இருக்குது. அது ஒன் ஆஃப் the ரீசனாக நான் ப- அது நிறைய பேரை, fortunately I have seen many people in my life like that, so I wanted to be grounded. அந்த ஒரு வகையில் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த குவாலிட்டி வந்திருக்கு. Then Selvamani sir also. So இந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஏழுமலை பாலிடெக்னிக் மட்டும் என்னை யாருமே கூப்பிடவே இல்லை. So for few months, August twenty third landing நடந்துச்சு. I came to the public. In fact அதுக்கு முன்னாடியே நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் ஒரு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு ஒன் not four satellites ஒரே லான்ச்சில் பண்ணோம் பிஎஸ்எல்வியில். ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நூற்றி நாலு சேட்டலைட் ஒரே டைமில் ஒரே லான்ச் வெஹிக்கிளில் இன்ஜெக்ட் பண்ணோம். அப்போ அந்த டைமில் I I was the project director for two nano satellites two thousand sixteen seventeen time ஃப்ரேமில். I came to, because எங்கள் வீடு இங்கே இருக்குது, ஸோ I came here. அப்போ தேவனம்மாள் உமன்ஸ் காலேஜோட சேர்மேன் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வரணும்னு சொல்லி கான்வெகேஷனுக்கு. ஸோ அந்த டைமில் தான் நான் வந்து சார் வந்து அதை ரெஃபர் பண்ணார், நான் சந்திராயன் பற்றி பேசுவேன்னு. அந்த டைம்லேயும் I I was there, but Chandrayaan த்ரீக்கு அப்புறம் தான் ரொம்ப I got popular. ஆனால் I still feel that எல்லாமே வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. So many people have achieved even a small thing. Whether we are doing a small thing or a big thing is is not a thing. Are you doing it with full satisfaction? End of the day you are having a peace. You are sleeping properly or not, that is that matters a lot. So uh, what I want to say, நீங்கள் என்ன ரோல் பண்ணீங்கனாலும் ஸ்டூடெண்ட்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட பண்ணுங்க. இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ். லைக் இதை நான் பண்ணால் எனக்கு இது கிடைக்கும், கால்குலேட்டிவாக இருக்காதீங்க. என்ன பண்ணுறீங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட இன்றைக்கி டேவை பண்ணுங்கள். So that is how I was. நான் இது பண்ணணும், அடுத்தது இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்லாம் நான் எதுவுமே I don't I did not have any ambition even now also. Just கொடுக்குற ரோலை ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுங்கள். இது வந்து என்னோட ஹம்பிள் சஜஷன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கில் போகும்போது I just want to tell this also. Engineering போகும்போது செகண்ட் இயர் லேட்ரல் என்ட்ரியாக நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஏன்னா டிப்ளமோ நம்மக்கிட்ட டிகிரி இருக்கிறதுனால லேட்ரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ணுவோம்.
லேட்டரல் என்ட்ரியாக போகும்போது நான் சென்னையில் படித்தேன், சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில். நீங்கள் உங்களுக்கு தெரியும், விழுப்புரத்துலேருந்து நீங்கள் போகிறீங்க, சென்னைக்கு போகிறீங்க. சென்னை போகும்போது உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கிற சிட்டி கல்ச்சர் எப்படி இருக்கும், அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க. நீங்கள் ஒரு சின்ன ஒரு டவுன்லேருந்து போகிறீங்க, அதுவும் ஒரு டூ மந்த்ஸ் லேட்டராக லேட்டரல் என்ட்ரி எப்பயுமே என்ன ஆகும்னா செமிஸ்டரோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் போக மாட்டீங்க, ஒரு டூ மந்த்ஸ் ஆயிரும். So most of the subjects cover பண்ணிடுவாங்க. நான் போகிறேன் அந்த டைமில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். நிறைய பேர் நிறைய விதமாக பேசிகிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசுகிறாங்க. நமக்கு வந்து எப்பயுமே தமிழ்லேயே வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ போன உடனே எனக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. But one thing kept me very strong is my fundamental knowledge. I I am a confident engineer because of diploma in mechanical engineering. If நான் டைரெக்டாக டுவெல்த் முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் போயிருந்தேன்னா இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குமான்னு தெரியாது. தேர்ட் செமஸ்டர்லேருந்து எயிட் செமஸ்டர் வரலும் ஃபஸ்ட்டு என் கூட பேசாதவங்க தேர்ட் செமஸ்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் தான் வருவேன். Everyone will come and talk to me, who is this guy, who is that Veeramuthuvel, gem of Sri Sairam engineering காலேஜ்னு every semester போட்டுட்டு இருப்பாங்க மார்க்ஸ் வரும்போது. அது என்னன்னா அப்போவும் நான் வந்து போய் புக்கிஷாக இருக்க மாட்டேன். நீங்கள் என்னோட சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு என்னோட கிளாஸ்மேட்ஸை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அவங்களோட நான் எல்லா தரப்பட்ட மக்களோட இருப்பேன். ஒரு ஒரு கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, வெறும் படிப்பு மட்டுமே இருப்பாங்க. இன்னொருத்தவங்க படிக்கவே மாட்டாங்க, இன்னொருத்தவங்க நடுவில் இருப்பாங்க. நான் எல்லாத்தோடையும் இருப்பேன். அது எதனாலன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் படிக்கிறத தெளிவாக புரிஞ்சு படிச்சீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இன்டர்வியூ இருந்தாலும் சரி, அடுத்ததாக நீங்கள் ஏதோ ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் என்ன நீங்கள் பண்ணீங்கனாலும் புரிஞ்சு அதை என்ன பண்ணணுன்றதை புரிஞ்சு, நான் இதை எதுக்காக பண்ணுறேன், ஈவன் இன்ஜினியரிங்னு நான் சொல்லலை, என்ன ஜாப் பண்ணீங்கனாலும் அதை புரிஞ்சு பண்ணுங்கள். இது வந்து it will take you definitely to a higher heights. அப்புறம் அந்த இன்ஜினியரிங் நான் படிக்கும்போது இந்த மாதிரியான என்னோட ஷேரிங்கில் வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு டிப்ளமோ தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இல்லைனா நான் டேரெக்டாக டுவெல்த் முடிச்சுட்டு வந்தேன்னா அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காதுன்னு. ஆனால் அதே சமயத்தில் டென்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிக்கிறதுக்கு சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. வெதர் டுவெல்த் ரூட் போனீங்கனாலும் சரி, டிப்ளமோ ரூட் போனீங்கனாலும் சரி. ஆனால் இன்ஜினியரிங்கில் உங்களுக்கு டென்த்து முடிக்கும் போது, டென்த்து படிக்கும் போதே உங்களுக்கு வந்து பயங்கர வெறித்தனமாக நீங்கள் இன்ஜினியரிங் தான் போகணும் அப்படின்ற ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு மெச்சூரிட்டியோ இல்லை ஒரு அவேர்னஸோ இருந்துச்சுன்னா you take diploma path so that you will become a confident engineer. ஆனால் உங்களுக்கு அந்த தெளிவு இல்லைன்னா, because many people இந்த காலத்தில் அந்த தெளிவு இருக்குது. நாங்கள் ப நாங்கள் படிக்கும் போதெல்லாம் ஃபோனே கிடையாது. இப்போ எல்லாம் ஃபோனில் everything is there, everything is actually starting with the phone. ஆனால் அதே சமயத்தில் அது டேஞ்சரும் கூட. யூஸ் பண்ணுங்கள் கான்ஷியஸாக, ப்ரொடக்டிவாக, என்னத்துக்கு வேணுமோ அதை யூஸ் பண்ணுங்கள். அதை அதை வச்சு நீங்கள் கெட்டும் போகக்கூடாது, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ இந்த ரூட்டு எடுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு மெடிசனுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் டுவெல்த்தும் எடுங்க. ஸோ நீங்கள் சாய் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அதை. அப்புறம் ரெண்டாவதாக சொல்லணுன்னா, Chandrayaan த்ரீயை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னா, ஸோ சந்திராயன் த்ரீ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்டர் இன்டர்நெட் மூலிமா இல்லை வந்து இன்டர்வியூஸ் மூலிமா. சந்திராயன் த்ரீ எதுக்காக நம்ம போகிறோன்னா, அது வந்து ஜஸ்ட்டு போ போய் லேண்ட் ஆகிறதுக்கு மட்டும் இல்லை, ஃப்யூச்சரை நம்ம வந்து அந்த மூனை எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம், வேறு ஒரு பிளானட்டுக்கு போகலாம், keeping that as a gateway to go to another planet. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்னென்னா, நீங்கள் இப்போ நான் சந்திராயன் த்ரீ எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் டிசைன் பண்ணும்போதும் I used all my subjects. That is what I want to tell. ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அர்த்துலேருந்து மூணு வந்து ஃபோர் லேக் கிலோமீட்டர்ஸ் அவே. இந்த ஃபோர் லேக் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பீடு தேவைப்படுது. அந்த ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா லெவன் கிலோமீட்டர் பர் செகண்ட். இந்த ஸ்பீடில் நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டை இன்ஜெக்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் டேஸ் ட்ராவல் பண்ணி ஃபோர் லேக் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ரீச் ஆவீங்க. நீங்கள் ரீச் ஆகும்போது கரெக்டாக நீங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா மூணு அங்கே போகும்போது அங்கே மூணு அங்கே இருக்காது. மூணும் வந்து என்ன ஆகுது, சுற்றி வருது, அர்த்தை சுற்றி வருது. அர்த்து அது தன்னை தானே சுற்றுது, அது சூரியனும் சுற்றி வருது. எல்லாமே வந்து டைனமிக்காக மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக மேத்தமேட்டிக்ஸ் is very important. இந்த மேத்தமேட்டிக்ஸ் எனக்குள்ள இன்ட்ரெஸ்ட்டு, எனக்குள்ள அது எனக்குள்ள ஒரு குவால ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கில் இருக்குன்றது எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா மனோகர் சார் மூலியமாக, அதே மாதிரி சவுந்தரராஜன் சார் மூலியமாக. அவர் சொல்லுவார், no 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 you are very good in mathematics, நீங்கள் வந்து குயிக்காக சால்வ் பண்ணுறீங்க. ஈவன் நான் இன்ஜினியரிங் போகும்போது கூட கிளாஸில் வந்து சம் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது ஒரு ப்ராப்ளம் கொடுப்பாங்க, நம்ம ஆன்சர் சொல்லணும். அதுக்கு வந்து நம்ம கால்குலேட்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த கால்குலேட்டர் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் மெமரியிலே ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி நான் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுவேன். ஸோ அது எனக்கு இருக்குதுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் he found he found in me. So mathematics is very important for engineering. நீங்கள் எக்ஸாக்டாக ப்ரிசைஸாக அந்த இன்ஜினை ஃபயர் பண்ணலைன்னா with without any micro seconds delay, you will not, when you go to moon, moon may not be there. Similar way, moon is actually rotating with certain velocity. நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் மூணை க நமக்கு அர்த்துக்கு எப்படி ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ, மூணுக்கும் ஒரு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. மூணுக்கு நீங்கள் மூணு கிட்ட அந்த சேட்டலைட் ரீச் ஆகும்போது திரும்பவும் நீங்கள் வந்து அந்த ஸ்பீடை கம்மி பண்ணணும். கம்மி பண்ணாதான் மூணுக்கு உள்ள ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ்க்கு நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அகெயின் டைமிங்கோட நீங்கள் ஃபயர் பண்ணணும். அதுவும் மேத்தமேட்டிக்ஸ் is involve. அதே மாதிரி ஃபிசிக்ஸ், நம்ம படித்த physics full and fully full and fully it is involved in space. அதே மாதிரி நம்மளோட இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ், இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸில் இன்னமும் mechanics of solids is very important. அதே மாதிரி நம்மளோட engineering drawing is important, thermal engineering, thermodynamics, everything is important. இது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை. ஆனால் நீங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரி நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. Now right now the world is changing rapidly. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும்னா மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் எடுத்துக்கிட்டு வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் எனி ப்ராடக்ட், இப்போ ஒரு இவி ப்ராடக்ட் இருக்குது, கார் இருக்குது, இல்லை சேட்டலைட் இருக்குது, இல்லை ராக்கெட் இருக்குது, எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கனாலும் it is multi disciplinary in nature. There is no one engineering discipline is involved to make a product.
There are many many engineering disciplines are involved. So system engineers plays a major role in that. So நீங்கள் வந்து படிக்கும்போது உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. More than your subject studies and all, your skill is very important. உங்கள் ஸ்கில்லை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக இருந்தீங்கனாலும் you you also learn electronics and communication, you also learn electrical and electronics. Keep your ears ears open. நான் ஒரே இந்த க குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது. Keep it open. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் இண்டஸ்ட்ரி வரும்போது you have to play a team work. Team work வந்து because இண்டிவிஜுவலாக யாராலையும் எதுவும் சாதிக்க முடியாது. சந்திராயன் த்ரீ வந்து I happen to be a project director. There are many many people worked in this project, around five hundred people. There are various engineering discipline. I am, even though I am a mechanical engineer, but I studied system engineering over the time because I, I am good at designing the satellite. Because I, I took a system engineering as an approach. அதனால் நான் சொல்ல வரேன், உங்கள் skill is very very important. நீங்கள் வெளியில் வரும்போதே ஸ்கில்டோட வரணும். இப்போ வந்து அதுக்கான நிறைய மேனேஜ்மெண்ட்டும் சரி, ஃபேக்கல்ட்டிஸும் சரி, உங்களுக்கு கொடுக்குற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதுக்கான டெஃபினட்டாக அதுக்கான கண்டியூசிவ் என்விரான்மெண்ட் இருக்குது. So that you will come up. அப்புறம் another one important thing, artificial intelligence and machine learning. இதை வந்து நீங்கள் இப்போவே வந்து எவ்வளோ அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணுங்கள். Right now that's going to be the trend. Even artificial intelligence also is fading away. There are other things are coming up. நீங்கள் வந்து இப்போ நான் கூகுளில் if I want to, I do not know anything about that subject. If I want to simply, if I want to write one essay about that subject, I can use artificial intelligence. In two minutes time, everything I can get it. So நம்ம சந்திராயன் த்ரீல கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, டியூரிங் லேண்டிங் டைமில் one fifty meters above the surface we were hovering. Hovering means there is no horizontal velocity, there is no vertical velocity. Simply the craft is hovering. There is a gravity force acting, that is mass into G is acting downward, and there is an upward force by through the engines it is acting upward. When it is balancing, that is called hovering. During that time, we operated one camera called hazard detection and avoidance camera, which takes a picture of the image on the lunar surface and it compares with respect to stored image and see that the obstacles are avoided. Like for example, நான் எல்லா வெலாசிட்டியும் கில் பண்ணிட்டேன். நான் இங்கேருந்து ஜீரோ மீட்டர் பர் செகண்டில் போயிட்டு நான் அங்கே போய் ஜீரோ மீட்டர் பர் செகண்டில் லேண்ட் ஆகணும் with all that eleven kilometer per second and all. Finally, I'm landing with zero meter per second. Just நான் லேண்ட் ஆகும்போது if there is if there happens to be a crater, ஒரு பெரிய போல்டர் இல்லை ஒரு பெரிய கல் இருக்குது, நீங்கள் என்ன ஆவீங்க? லேண்டர் லேண்ட் ஆகி டாப்பிள் ஆயிரும். பட் டாப்பிள் ஆகக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு ரோவரை வெளியில் எடுக்கணும், சன் சன்னை நம்பி நம்ம இருக்கோம். There are many many things are there. அப்போ அப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ்க்காக அந்த hazard detection and avoidance camera will take a picture and it compares with respect to stored image. Within twenty two seconds I have to decide a new target coordinate so that I will go to a safe site.
அதுக்கு வந்து we we developed multiple algorithms with a faster computing technology. இதெல்லாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி you have to be very creative. First thing is நீங்கள் வந்து அவுடேட்டடாக ஆயிருவீங்க நீங்கள் இன்னோவேட்டிவாக இல்லைன்னா. நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் இன்னோவேட்டிவாக பண்ணுங்கள். So with this opportunity, I don't want to prolong, but I want to thank the management because I am here because of Swami Kannu sir, because he was a visionary. Because of that, I am here. And uh, after that, I also happened to read uh, about Selvamani sir also.